ॐ जय मुक्तिनाथ हरे, प्रभु जय मुक्तिनाथ हरे। हरिहर बुद्ध स्वरूप, हरिहर बुद्ध स्वरूप, भव मुक्तेश हरे।
முக்திநாத் பயணம். கடும் குளிர் மற்றும் மேகமூட்டத்தால் முக்திநாத் பயணம் மிகவும் கடுமையானது. முதலில் காட்மண்டு அல்லது சீதாமரி சென்று அங்கிருந்து போக்ராவை அடைந்து வான் வழியாக அல்லது சிற்றுந்து மூலம் ஜாம்சம் அடைந்து பின்னர் ஜீப் மூலம் முக்திநாத் செல்ல வேண்டும். அதன் பிறகு அரை மைல் தூரம் மலையில் ஏறி முக்திநாதரை தரிசிக்கலாம். நேபாளத்தில் ஓடும் கண்டகி நதி எட்டாயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ள அன்னபூர்ணா தவளகிரி மலை சிகரங்களில் இருந்து உற்பத்தியாகிறது. காட்மண்டு நகரில் இருந்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் கண்டகி நதிக்கரையில் முக்திநாத் அமைந்துள்ளது. இங்கிருந்து பதினைந்து மைல் தொலைவில் முக்தி நாராயண தலம் உள்ளது. இத்தலம் சாலகிராமம் என்றும் கூறப்படுகிறது.
अभेदक रूप छ दिव्य नरहरि सौम्यरति, ज्योतिर्जल शिव विष्णु
இமயமலை அடிவாரத்தில் உள்ள ஹரிபர்வத மலையில் சக்கர தீர்த்தம் என்ற பகுதியில் உற்பத்தியாகும் கண்டகி நதியின் கரையில் அமைந்துள்ள இடம்தான் சாலகிராமம் என்று அழைக்கப்படுகிறது. முக்திநாத் இருப்பிடம். முக்திநாத் நேபாள நாட்டின் முஸ்தங் மாவட்டத்தில் அமைந்துள்ள இமயமலையில் முக்திநாத் பள்ளத்தாக்கில் மூவாயிரத்தி எழுநூத்தி பத்து மீட்டர் உயரத்தில் அமைந்த இந்து மற்றும் பௌத்தர்களின் புனித தலமாகும். வைணவர்கள் போற்றும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முக்திநாத் நூற்றி ஓராவது திவ்ய தேசமாகும். திருமங்கையாழ்வார் மற்றும் பெரியாழ்வார் ஆகியவர்கள் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். ஆண்டின் மார்ச் மாதம் முதல் ஜூன் மாதம் முடிய முக்திநாத் தரிசனம் செய்ய ஏற்ற காலமாகும். முக்திநாத்தில் பாயும் கண்டகி ஆற்றில் கிடைக்கும் சால கிராமத்தை வைணவர்கள் நாராயணனின் அம்சமாக கருதி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுகின்றார்கள்.
ज्योतिर्जल शिव विष्णु ज्योतिर्जल शिव विष्णु शोभित रूपकति।
முக்திநாத் இருப்பிடத்தை ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாக சாக்தர்கள் கருதுகின்றனர். திபெத்திய பௌத்தர்கள் முக்திநாத்தை நூறு புனித நீர்நிலைகள் என போற்றி வழிபடுகின்றனர். தாந்திரீக திபெத்திய பௌத்தர்கள் முக்திநாத்தில் உள்ள டாகினி என்ற பெண் தெய்வத்தின் இருப்பிடமாக கருதுகின்றனர்.
ॐ जय मुक्तिनाथ हरे।
இதன் தல வரலாறு என்று பார்க்கும் பொழுது முக்கிய நதிகள் அனைத்துக்கும் திருமாலுடனான பந்தம் இருப்பதை அறிந்த கண்டகி நதி திருமால் தன்னிலும் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டு அவரை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். அதை ஏற்ற திருமால் இந்த நதியில் தினம் தினம் சாலக்கிராம ரூபத்தில் அவதரித்து கண்டகி நதிக்கு சிறப்பு சேர்க்கிறார் என்பது வரலாறு. பிரம்மதேவரின் வியர்வையிலிருந்து தோன்றிய கண்டகி கடும் தவம் புரிந்த போது அவளுக்கு தேவர்கள் வரமளிக்க முன் வந்தனர். அப்போது கண்டகி அவர்களை தன் குழந்தைகளாக அவதரிக்கும்படி வேண்டினார். இதற்கு தேவர்கள் உடன்படவில்லை என்பதால் அவர்களை புழுவாக மாறும்படி சாபம் அளித்தார். கோபத்தின் உச்சியில் இருந்த தேவர்கள் கண்டகியை ஒரு ஜடமாக மாறும்படி சபித்தனர். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்த பிரம்மதேவர், ருத்ரன், இந்திரன் ஆகியோர் திருமாலை அணுகி சாபங்களை நீக்க வேண்டும் என்று வேண்டினர். இதைத் தொடர்ந்து திருமால் அவர்களை நோக்கி, இரண்டு சாபங்களையும் நீக்க முடியாது. நான் சாலகிராம தலத்தில் சக்கர தீர்த்தத்தில் வாசம் செய்கிறேன். தேவர்கள் வஜ்ரகிரீடம் என்ற புழுக்களாக மாறி அங்குள்ள கூழாங்கற்களை ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து வர வேண்டும். கண்டகி நதி வடிவமாக அக்கற்களில் பாய்ந்து வருவாள். இதன் காரணமாக கண்டகியின் ஆசை நிறைவேறும். தேவர்கள் தேவ அம்சமும் திருமால் அம்சமும் பொருந்திய சாலக்கிராமங்களாக மாறுவார்கள். எம்பெருமான் திருவுள்ளப்படி சாலக்கிராமங்களை வழிபட்டவர்களும் எம்பெருமானும் நித்தியவாசம் செய்யும் வைகுண்ட பதவி அடைவர் என்றார். இதுவே இத்தலத்தின் வரலாறாக உள்ளது.
रहूगण प्रियतम स्वामी ऋषि मुनि सुखदाता।
प्रभु ऋषि मुनि सुखदाता।
कपिल विज्ञान स्वरूप कपिल विज्ञान स्वरूप प्रभु नै सर्व।
இத்தலம் கஜேந்திர மோட்சம் நடைபெற்ற இடமாக கருதப்படுகிறது. பிரம்மதேவர், ருத்ரன், இந்திரன் முதலானோர் திருமாலிடம் கண்டகி நதிக்கும் தேவர்களுக்கும் இடையேயான பிரச்சனையை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது திருமால் அவர்களிடம், முக்திநாத்தில் முதலைக்கும் யானைக்கும் நான் மோட்சம் அருளிய பின்னர் அவற்றின் உடல்களில் தேவர்கள் வஜ்ரகிரீடம் என்ற புழுக்களாகவும் பூச்சிகளாகவும் கற்களுக்கு இடையே வாழ்வார்கள். பின்னர் கண்டகி நதி நீர்பட்டு அவர்கள் சால கிராமங்களாக மாறுவார்கள் என்று அருள் பாலித்தார். கண்டகி நதியில் நீராடி முக்திநாதரை வழிபட்டால் பூலோகத்தில் சுகமாக வாழ்க்கை நடத்தி பின்னர் வைகுண்டத்தில் தன்னுடன் இருக்கலாம் என்று திருமால் அருளியதாக ஐதீகம். தற்போது பெரியாழ்வாரின் பாசுரத்தோடு இயற்கை எழில் கொஞ்சும் இத்தலத்தை சேவிப்போம். பாலை கலந்து அடுப்பேற வைத்து பல்வளையால் என் மகள் இருப்ப மேலே அகத்து நெருப்பு வேண்டி சென்று இறைப்பொழுது அங்கே பேசி நின்றேன். சால கிராமம் உடைய நம்பி சாய்த்து பருகிட்டு போந்து நின்றான். ஆலைக்கரும்பின் மொழி அணைய அசோதை நங்காய் உன் மகனை கூவாய் என்று பெரியாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் நூத்தி ஓராவது திவ்ய தேசமான திரு சாலக்கிராமம் என்று அழைக்கப்படும் முக்திநாத் என்ற தலத்தை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
सालग्राम स्वरूप भरत का प्रिय स्वामी,
प्रभु भरत का प्रिय स्वामी।
गंडस्थल निज स्वेद, गंडस्थल निज स्वेद निःसृत चक्र नदी।
ॐ जय मुक्तिनाथ हरे।
दामोदर हिमराशि धवला गिरि काली,
प्रभु धवला गिरि काली।
கோவிலுக்கு வெளியே சன்னதியை சுற்றி நூற்றி எட்டு திவ்ய தேசங்களின் தீர்த்தத்திற்கு சமமான கோமுக தீர்த்தங்கள் கொட்டிக்கொண்டே இருக்கின்றன. இங்கு திருப்பாற்கடல், பரமபதம் உள்ளிட்ட அனைத்து திவ்ய தேசங்களும் உள்ளன.
प्रभु धवला गिरि काली।
निशिदिन सेवन शेष निशिदिन सेवन शेष हर्षित वनमाली।
ॐ जय मुक्तिनाथ हरे।
ஸ்வயம் வியக்த தலங்களில் இத்தலமும் ஒன்றாகும். திருவரங்கம், நாங்குநேரி, ஸ்ரீமுஷ்ணம், திருவேங்கடம், புஷ்கரம், நைமிசாரண்யம், பத்ரிநாத், முக்திநாத் ஆகிய இத்தலங்கள் சுயம் வியக்த தலங்கள் என்று போற்றப்படுகின்றன. இதில் புஷ்கரம் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம் ஆகியவை திவ்ய தேச வரிசையில் இல்லை.
सेवित सोम दिवाकर पूजित नर नारी।
प्रभु पूजित नर नारी।
भूषंग भूषित लक्ष्मी भूषंग भूषित लक्ष्मी विग्रह सुखकारी।
ॐ जय मुक्ति
முக்திநாதர் கோவிலின் முன்னர் இரண்டு குளங்கள் உள்ளன. கருவறையில் சாலகிராம சுயம்பு திருமேனியாக முக்தி நாராயண பெருமாள் எழுந்தருளி தரிசனம் தருகிறார். சங்கு, சக்கரம், கதை போன்ற ஆயுதங்களுடன் ஸ்ரீதேவி, பூதேவி, கருடாழ்வார் மற்றும் ராமானுஜருடன் பெருமாள் சேவை சாதிக்கிறார். கருவறைக்குள் சென்று பக்தர்களை சுவாமிக்கு வஸ்திரம், மலர் மாலைகளை அணிவித்து பூஜை செய்யலாம்.
दयानिधि हे दीननाथ शरणागति देऊ।
प्रभु शरणागति देऊ।
अनुरत प्रीति विमुक्त अनुरत प्रीति विमुक्त उत्तम गति देऊ।
ॐ जय मुक्तिनाथ हरे। ॐ जय मुक्तिनाथ हरे।
வைணவர்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் சாக்தர்கள் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாக சக்தி தேவியின் முகம் விழுந்த இடமாகவும் திபெத்திய பௌத்தர்களால் நூறு புனித நீர்நிலைகள் என போற்றி வழிபடும் தலமாகவும் திபெத்திய பௌத்தர்களால் டாகினி என்ற பெண் தெய்வத்தின் இருப்பிடமாகவும் கருதப்படும் முக்திநாத் என்ற தலத்தை நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும். வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை சென்று வாருங்கள். ஓம் நமோ நாராயணா.
प्रभु जय मुक्तिनाथ हरे। हरिहर बुध स्वरूपा, हरिहर बुध स्वरूपा, भवमुक्तेश हरे। ॐ जय मुक्तिनाथ हरे।